தென்னிந்தியாவிலே மிக கடினமான அழகு ஆபத்து நிறைந்த மலை பயணம்னு சொன்னால் நம்ம Agathiyar மலை, பொதிகை மலைன்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கே வலது கையா இருந்த அந்த Agathiyar முனிவரை தேடி ஒரு கடினமான ஒரு மலையேற்றம். கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 6129 அடி உயரத்தில் இருக்கிற Agathiyar சிலையை பார்க்க நாம் கோடான கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த Agathiyar ஐ பார்க்க முடியும்.
அப்புறம் நேற்றுக்கெல்லாம் கொடுமையான மழை, மழையும் காற்றும், அதுலேயும் கடினமாக நம்மளுக்கு ஏறிட்டாங்க.
ரீல்ஸ்லேயே பார்த்துட்டு இருந்த பரமா அந்த Agathiyar மலையை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கண்ணு கெட்ட தூரத்தில் அந்த Agathiyar ஐ பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
நாளைய பேஸ் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பட் என்ஜாய் பண்ணலாம், வாழ்க்கையை வாழறோம்னு தோணும்.
உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம், தாமிரபரணி நதி வற்றாத ஜீவநதி பொதிகை மலையில தான் உற்பத்தி ஆகுது. உங்களுக்கு தெரியுமா? இப்போ நம்ம பார்க்குறது கடல் மட்டத்திலிருந்து 6129 அடிக்கு மேலே இருக்கிற Agathiyar மலை உச்சியில தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். பல கோடி மக்கள் இந்த Agathiyar மலைக்கு போகணும்னு ஆசைப்படுற, போக முடியாமல் இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் வர அனைத்து காட்சியும் உண்மையாக இருக்கும். நான் உங்களில் ஒருவன், Travel Vijay. சின்ன சின்னதாக டிராவல் பண்ணுற எல்லாருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பிக்கிறேன். ஒரு 3 டேஸ் பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸில் எந்த டிஸ்டர்ப்ஸும் இல்லாமல் ஒரு மலை பயணம் பண்ணுனா நம்ம Agathiyar மலைக்கு போகலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம பார்க்கறது Agathiyar மலையோட 3D வியூவில் தான் நம்ம பார்க்குறோம். எப்படி இருக்குன்ட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என் லைஃப்லேயே தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். இதுவும் சந்தோஷமாகவும் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது.
கஷ்டமாக இருக்கா
இந்த Agathiyar மலைக்கு நீங்கள் எப்படி புக் பண்ணுறது, அதோட வெப்சைட்டு, அதோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க. நமக்கு சாவு பயத்தை காட்டிய அட்டைக்கு நாம் சாவு பயத்தை காட்டணும்ல, அதுக்கு தான் டெட்டால், வேப்பெண்ணெய் இது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி சேஃப்டியோடு நம்ம இந்த Trekking பண்ண போகிறோம். நம்ம Trekking போகிறோமா டூரு போகிறோமான்ட்டு நம்மளுக்கு ஒரு டவுட்லேயே இருந்தோம். அப்புறமா தான் நினச்சேன் இந்த Agathiyar மலைக்கு கேர்ள்ஸும் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, ஏன்னு தெரியுங்களா? அவங்களாலேயும் இதை சாதிக்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டருக்கு மேலே தான் நம்ம Trekking பண்ணோம் இந்த Agathiyar. அங்கே இது வந்து செக் பாயிண்ட், செக் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அகத்தியர் மலையே நுழைவு இடமே இங்கே தான். இதுக்கு ஒரே வழி இந்த வழியாக தான் போக முடியும். அதுக்கு முன்னாடி இங்கே பிளாஸ்டிக் எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பிளாஸ்டிக்கும் அமௌண்ட்டு தான். நீங்கள் 8 முறை பிளாஸ்டிக்கு திருப்பி 8 வந்து கொடுத்தா மட்டும்தான் அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அது மாதிரி இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. இது யாரும் மீறப்படாது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் அண்ட் தனியார் MBBS படித்த டாக்டர் கூட நம்ம கையெழுத்து வாங்கணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, நம்ம உடல் தகுதி நல்லா கரெக்டாக இருக்கணுமா அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியணும். நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் இந்த Agathiyar மலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இங்கே வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாம் போன ட்ரெக்கிங்கில் 100 பேர் போய் 100 பேர் ரிட்டன் வந்து யாருக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் வந்திருக்கும். அது இல்லாமல் இங்கே அட்டைக்கு மட்டும்தான் ப்ராப்ளம். அட்டைக்கு சேஃப்டியாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாங்க இந்த பயணம் தொடங்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து இந்த Agathiyar மலைக்கு நம்ம ஃபுல் செக்கிங், பிளாஸ்டிக் எதுவுமே உள்ள அலோடு இல்லை. எவ்வளோ பிளாஸ்டிக் எடுத்து வந்தாலும் அதுக்கு அமௌண்ட் கொடுத்து திருப்பி ரிட்டன் கொடுத்துருவாங்க அமௌண்ட்டு. நம்ம திருப்பி அந்த பிளாஸ்டிக் வந்து சப்மிட் பண்ணால் இந்த ட்ரெக்கிங்கில் ஸ்டார்டிங்கில் வந்து ஒவ்வொருத்தருக்கு 5 பேர், நம்ம கைடு ஒருத்தர் வருவார், நம்மளுக்கு பின்னாடி வராருல அவர் தான் அந்த கைடு. நம்ம பார்க்கலாம் இருங்க, அவர் இன்ட்ரோ கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Agathiyar மலைக்கு ஒரு 5-5 பேரே டீமாக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ட்ரோ தரது யாருன்னா நம்மளுக்கு கூட வந்த கைடு. இந்த Agathiyar மலைக்கு இவர் வந்து ஆதித்யன். நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்கன்னா? நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க கைடாக?
എത്ര വർഷം തന്നെ?
எத்தனை வருஷம்?
3 വർഷമായി.
3 வருஷமாக இவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இது மாதிரி கைடு நம்மளே மாதிரி வரவங்கள வழிகாட்டியாக பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா வந்திருக்காரு. ஆதித்யன். நீங்கள் எந்த ஊர்? இங்கே கேரளா.
കേരള. കേരള കേരള എസ് புலி എല്ലാം ഉണ്ട്.
கேரளா. ஓகே.
ഞാൻ കണ്ടിട്ടില്ല, എല്ലാ മൃഗങ്ങളും ഉണ്ട്.
அண்ணா எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்துச்சுங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறீங்களா, எங்கள் ஒரு டீம் வந்து ரிட்டன் வந்துட்டு இருக்காங்க. 3 டேஸாக ஸ்டே பண்ணிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்காங்க. நம்ம அவங்க பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. இப்போ நானும் சச்சின் நம்மளோட கைடு நம்ம போயிட்டுருக்கோம்.
14 കിലോമീറ്റർ കൂടെ
இல்ல അവിടെ ரூம் போறோம்ல, അവിടെ கிட்டக்க எந்த அருவிக்கு கிட்டக்க இருக்குது?
അവിടുത്തെ ഇഷ്ട അരുവിയുണ്ട്, അവിടെ കുളിക്കാൻ വിടൂല. കുളിക്കാൻ വിടൂല. ഒരു ദൂരമുണ്ട്, ആന ശല്യം കൊള്ളമുണ്ടേ അവിടെ വിടൂല. പിന്നെ അവിടെ
பெரிய பெரிய மரம் தாண்டி கடல் தாண்டி இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். Agathiyar மேலே இருக்கிற Agathiyar கிட்டத்தட்ட 6000 அடிக்கு மேலே இருக்கிற அகத்தியரை வந்து பார்க்கறதுக்கோசரம் நாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட 20 பேர் ஒரு கேங்கு, அதில் 5-5 பேரை தனியாக பிரித்து வச்சுருக்காங்க.
ഞാൻ നാളെ രാവിലെ அந்த ടോപ്പിലോട്ട് കയറി പോയി അവിടെ പൊങ്ങാൻ പറഞ്ഞു. ഇനി നമ്മൾ തിരിച്ച് വരുന്നുണ്ട് ആറ്റിൽ.
அவங்க கூட தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஃபாரஸ்ட்டில் நம்மளுக்கு முன்னாடியும் போயிட்டுருக்காங்க, நம்மளுக்கு பின்னாடியும் வந்துட்டுருக்காங்க. மோஸ்ட்லி நமக்கு முன்னாடி தான் வந்து 15 பேர் வந்து தனியாக போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு அருவி இருக்குது, water falls.
Hi friends, hi friends, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ನಾವು ಬೆಂಗಳೂರು.
நீங்களாம் ஒரே team.
என்ன YouTube channel uncle?
Travel Vijay.
Travel Vijay.
Vijay. Friends, இப்போ நம்ம பார்த்தீங்களா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரிங்க பாருங்க, சின்ன அருவி, சின்ன அருவி. ஓகே, சின்ன அருவி நம்ம பார்க்குறோம். அப்படியே நம்ம ஆற்றை கடந்து தான், நம்ம போயிட்டு இப்போ வந்து நம்ம Trekking ஸ்டார்ட் பண்ணி இதோட 2 ஃபால்ஸ் பார்த்துருக்கோம். சின்ன சின்ன ஃபால்ஸு நிறையா இருக்குது. ஸ்டார்டிங் 1 கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம். ஜாலியாக இருக்குங்க பாரு. அது இயற்கை அப்படியே நேசி. நான் சொல்லுவாங்கல்ல, இயற்கை காதலன். நான் இது மாதிரி ஒரு பிளேஸ் பார்க்கல. இந்த Agathiyar மலைக்கு பசங்களோட ட்ரீம் ரொம்பவே இருந்திருக்கும். அது இது ஒரு மலை. 3 நாள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு செம்மையாக எல்லாத்தையும் மறந்து ஒரு பிளேஸ் சொர்க்கத்தில் வாழணும்னா அந்த Agathiyar போகிற தகவல் இருக்குது. 3 நாள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் தான் இருக்கும், பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், போகிறதா எல்லாமே வாட்டர் ஃபால்ஸாகவே இருக்குது. வெயில் அடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மரம், காடு, மலை எல்லாமே தாண்டி தான் அந்த அகத்தியரை பார்க்குறது. ஃபஸ்ட்டு டே வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு டே வந்து லேட் ஆயிடுச்சு. ஃபுல் செக்கிங்க்கு அப்புறம் தான் நம்ம Trekking ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே ஒரு அருவி போயிட்டுருக்கு.
அது ஃபஸ்ட் அருவி, செகண்ட் அருவி, இது மூணாவது அருவி. போனதுக்காக பேர் வச்சுக்க முடியாதுல்ல. இங்கே வேறு போயிட்டுருக்கு. அண்ணா உங்கள் பேருண்ணா? மணிகண்டன். நம்ம குரூப்பில் இவர் ஒரு அண்ணா மணிகண்டன், சரிங்களா? அவர் அப்புறம் பார்க்கலாம். வீடியோ நம்ம லாஸ்ட்டாக எடுக்கலாம். இப்போ வந்து அருவி இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு சின்ன சின்ன அருவி வந்துகிட்டே இருக்குது. இங்கே கேரளாவுக்கு தண்ணியே பஞ்சம் இல்லை, அது மாதிரி தான் இங்கே அருவியாக வந்து ஊற்றிட்டே இருக்குது.
தண்ணி வச்சு தான் கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, இன்னும் MLS 2605ன்னு இருக்குல்ல, ஒரு செகண்ட் கேம்புக்கு தான் போயிட்டுருக்கு, பக்கத்தில் இருக்குது. இங்கே மேலே இருக்கிற Agathiyar கூடம் இன்னும் 16.5 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம எல்லோரும் சொல்லுவாங்களே ட்ரெக்கிங்கில் வந்து 15 கிலோமீட்டர் இருக்குது, 14 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்லாம். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, அதில் கேம்பில் இந்த டே வந்து 100 பேர் தான் பர்மிஷன். டிக்கெட் புக் பண்ணிட்டு. சார் எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
First class.
First class எப்படி இருந்துச்சு? நீங்களாம் எந்த ஊர்னா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. இங்கே திருநெல்வேலி அவரும் ஆ சார், இங்கே எல்லோரும் திருநெல்வேலியிலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மோஸ்ட்லி வந்துருக்காங்க.
சாமி என்ன ஒன்று
அது இல்லாமல் கர்நாடகா, கேரளா இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க வந்திருக்காங்க. இங்கே கர்நாடகா, இங்கே வந்து பாய்ஸு கேர்ள்ஸு இது எல்லாருமே அலோடு இந்த அகத்தியர் மலைக்கு. அந்த மேலே இருக்கிற சித்தரை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். எவ்வளோ நாள் இந்த இடத்துக்கு வரணும்னு தவமாக இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக நம்ம தான் ஃபோன் யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ இருந்து இந்த மலைக்கு போகணும், இது மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடக்கணும், 3 டேஸ் மொபைல் அலோடு இல்லாமல், மொபைலை எடுக்காமல் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம். மேலே அந்த 3 நாள் எப்படிண்ணா இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லா அருமையான எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்ரீயாக போங்க, எல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நார்மலாக நடந்து போங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ
நல்லா என்ஜாய் பண்ணலாம், கிளைமேட் என்ஜாய் பண்ணுங்கள்.
சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் மொழியரசன், திருச்சியிலேருந்து வரேன்.
ஆ சரி.
ரொம்ப வருஷமாக பார்க்கணுன்னு இருந்தேன், ஒரு 8 வருஷமாக பார்க்க முடியல, இன்றைக்கி தான் கிடச்சி.
ஆ நான் சொன்னோம்ல, நீங்கள் பசங்களோடது எல்லாரோட கனவே இதுதான், இந்த அகத்தியர் மலைக்கு வரணுன்ட்டு. அது மாதிரி நிறைய பேர் ஆசை தீர்க்கிறது 3 நாள் ஒரு அடர்ந்த காட்டில் இங்கே என்ன எல்லா வனவிலங்கும் இருக்கும். நம்ம வரும்போது பார்த்தோங்கல்ல, யானை பார்த்தோம், காட்டெருமெல்லாம் பார்த்தோம். இது மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நடந்து போயிட்டுருக்கோம். அப்படியே ஒரு திருவிழா, என்ன வரும் ஏது வரும்ட்டு எதுவுமே தெரியாது. அப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட. நமக்கு முன்னாடி ஒரு கேங் போயிட்டுருக்கு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸ்.
யாராவது கரெக்டான பதில் சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம கேங்கை வந்து பிடிச்சிட்டோம். நம்ம இப்போ வந்து 5 பேர், இங்கே ஒரு 5 பேர் இருக்காங்களா? இவன் பேர் என்ன?
எல்லாமே நாலு நாலு பேர். நாராயணன்.
நாராயணன்.
நமோ நாராயணன்.
அருள் அண்ணா.
அருள்.
அருள்.
குமரேசன்.
எங்களோட கேங் லீடரே இவர் தான். எல்லா மலைக்கும் பொறுமை தாத்துக்கிறதே இவர் தான்.
Agathiyar என்ன பார்க்க, Agathiyar என்ன பார்க்க வராம Agathiyar என்ன பார்க்க
எங்கள் குரூப்லேயே குட்டி பையன் சொல்ல சச்சின் இவங்க தான். 19 ஏஜ். கிரி.
யாருக்கு?
நம்மளுக்கு பின்னாடி வரங்க வந்துட்டு இருக்காங்க, போய் பார்க்கலாம். இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. ஓ அவ்வளோ வரமா வந்துட்டு போகிறோமா. அங்கே பாருங்க வாட்டர் ஃபால்ஸ். நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற வாட்டர் ஃபால்ஸை பார்த்தீங்களா? நம்ம கேங்கு. ஓ இந்த காட்டில் இருக்கிறத பாருங்க. எங்களுக்கு இது அட்டை எங்கெங்கே இருக்குன்னு எதுவுமே தெரியல. ஒரு வாட்டர் ஃபால்ஸில் போயிட்டு காலை நனைச்சிட்டு வருவோம். ஓ காலை நனைச்சிட்டு அப்படியே நம்ம கேங் கூட போகிறோம். இதான் நம்ம கேங்கு. இன்னொரு கேங் முன்னாடி போயிட்டு இருக்கு. இன்னும் 10 பேர் நம்மளுக்கு முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அவங்கள போய் பிடிக்கணும். சீக்கிரமாக அந்த அகத்தியரை பார்க்கணும். டென்ட்டுக்கு போகணும் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அப்படியே சேர்ந்துட்டுங்க பாரு, ஒரு அடர்ந்த காட்டில் தான் போயிட்டு இருக்கோம். அப்படியே ஜாலியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, செம்ம ஜாலியாக இருக்குது.
ஜாலியா இருக்கா?
ஃபோன்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த காலத்தில் ஃபோன் 3 நாளைக்கு ஃபோனே எடுக்காமல் ஊர் சுற்ற போகிறோம்.
என்ன பலாப்பழம் கெட்ட நோத்தம் அடிக்குது,
பலாப்பழம் வாசனை அடிக்குது.
ஒன்று வேகம் வந்துடு.
ஏ பெலா மரமா?
கெட்டு போன வாசனை அடிக்குது.
இங்கே பலாப்பழ சீசன் என்னன்னு தெரியல, பலாப்பழ வாசனை அடிக்குது. ஓ இவர் நம்மளுக்கு முன்னாடி ஒரு கைடு தாத்தா. அடாடா, நம்மளுக்கு முன்னாடி ஒரு தாத்தா எவ்வளோ சீக்கிரமாக நடந்து போயிட்டு இருக்காரு. நம்மளுக்கு முன்னாடி அவர் எங்க வயசுல
அதுதான் ஆகாது. இந்த சத்தம் மட்டும் போடக்கூடாது,
இல்லை சச்சின் சவுண்டு இல்லாத போல.
சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது,
இந்த ஃபாரஸ்ட்டில் வரும்போது சவுண்டு போடாமல் அமைதியாக போகணும்.
சவுண்டு
ஏன்னா சிங்கம் புலி தூங்கிட்டு இருக்கிறதெல்லாம் எழுப்பிட்டுருவாருன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் கிடையாது. இந்த சத்தம் போடக்கூடாது.
ஆ சரி தாத்தா சொல்லிட்டீங்களே.
அந்த இறைச்சி மரம் போட இருக்குது பாருங்க போய்.
ஆ சரி தாத்தா, நான் பார்க்குறேங்களே. நம்ம தாத்தா எவ்வளோ ஏஜ் தாத்தா உங்களுக்கு?
வயசுதான் 60 தான்.
60. இப்போ வந்து ரொம்ப காலம் இங்கே எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
இங்கே வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ரொம்ப காலமாக. இப்போ வந்து நம்ம இந்த வயசில் இவ்வளோ வயசில் யாரும் நம்ம ட்ரெக்கிங்லாம் ஏற மாட்டாங்க. இவர் நம்ம தாத்தா வந்து ஏறிட்டு இருக்காரு. நீங்கள் இதே ஒரு தாத்தா கேரளாவா?
வானக்காடு வானக்காடு தான்.
ஆ வானக்காடு. ஸோ வானக்காடு. இந்த தாத்தா இங்கே ரொம்ப வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி நம்மளுக்கு எல்லாரையும் பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா ஒரு பொறுப்பாக எல்லாரும் சேஃப்டியாக கூப்பிட்டு போகிறாரு. ஏன்னா ஒரு அடர்ந்த காட்டில் எல்லா விலங்கும் இருக்கும். அது எந்தெந்த டைம்னு பார்த்துட்டு ஃபுல்லாக நம்மளை வந்து பத்திரமா கூப்பிட்டு போகிறாருன்னு சொல்கிறாங்களே.
பெரும்பாலும் அடிச்சு
ஆமாம், புரியுது.
புலி. ஆனால் இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்குது. நாங்கள் வந்தபோது நான் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி பார்த்துருக்கேன். யானை 2 யானை பார்த்தோம், 3 காட்டெருமையும் நம்ம பார்த்தோம்.
போட்டு போட்டு
அது மாதிரி தான் பாரு நம்ம கூட தாத்தா வராரு, அவர் கூட ஒரு செல்ஃபி எடுப்போமா?
ஒரு செருப்பு வேண்டாம், நாளை எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஒரு மலையை நம்ம சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்கோம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க பின்னாடி.
Happy trekking, so good. லைஃப்பில் ஒரு தடவை வந்துட்டு போகலாம்.
நீங்கள் எந்த ஊருக்கா?
நான் சென்னை.
சென்னை.
ஆமாம், சென்னை.
இதான் ஃபஸ்ட் டைம்.
அது இல்லை இருக்கா. எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக?
செம்மையா இருந்தது.
நீங்கள் எத்தனை நாள் Trekking?
இது 3 நாள் trekking.
3 நாள்.
But we used to go for many places.
இப்போ காலையில் 8 மணிக்கு கிளம்பி வந்திருக்காங்கன்னு அவங்க
But காலையில ஒரு 8 மணிக்கு கிளம்பினோம், இப்போ வந்துகிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
நாளைய பேஸ் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பட் என்ஜாய் பண்ணலாம், வாழ்க்கையை வாழணும்னு தோணும்.
ஆ ஆ ஓகேக்கா, தேங்க்யூக்கா. இங்கே ரத்னசாமி நம்மளி மாதிரி வரவங்களை எல்லாரையும் கைடாக கூட்டின்னு போய் பொறுப்பாக கூட்டின்னு வந்து பொறுப்பாக வயசில் சின்னவங்களையும் சரி பெரியவங்களும் சரி இவங்க உள்ளே வரல. அந்த ஃபாரஸ்ட்டில் 3 நாள் நம்மளுக்கோசரம் இவங்க கஷ்டப்பட்டு தான் இந்த ஃபாரஸ்ட்டில் வராங்க. அவங்க பேர் ரத்னசாமி. எப்படி
Travel Vijay, travel Vijay.
ஆ
சொல்லுங்க.
வெறும் Travel Vijay அதை போட்டீங்கனாலே வந்துடும்.
ஆ எப்படி இருந்துச்சு அவங்க தாத்தா எக்ஸ்பீரியன்ஸ்?
நாங்கள் வந்து போகிறோம் போகிறோம் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆ
நேற்றுக்கெல்லாம் கொடுமையான மழை, மழையும் காற்றும், அதுலேயும் கடினமாக நம்மளுக்கு ஏறிட்டாங்க.
ஆ சரி, ஓகே, thank you.
ம்.
சரி தாத்தா, பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்களா, ரத்னசாமின்னு ஒரு அண்ணா வந்து நம்மளுக்கு ஒரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார். நேற்று வந்து ஃபுல்லாக மழை, நேற்று Trekking பண்ணவங்க எல்லாருக்கும் ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். அதே மாதிரி நாம் இந்த அன்றைக்கி போகும்போது நம்ம நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு அட்வென்ச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நாம் வாசிமலையில் ஆல்ரெடி வாசிமலையில் வந்து இது மாதிரி டைமில் ஒரு நாள் நைட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்களே, பொழைச்சி வந்தது அது மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸைட்டாக அந்த Agathiyar மலையை இப்போ அகத்தியரை நம்ம பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம்.
யார் மாமனா மச்சான்? மச்சான் மச்சான்.
அட்டையா எங்கே தெரியல, இங்கே வா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகும்போது இங்கே பாரு, வாவ், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படியே சைடு வந்து பார்த்தா
ஏ வேப்பனை வேணா என்கிட்ட இருக்கு, வேணா தேய்ச்சிக்கோங்க.
எல்லாரும் லிட்டர் கணக்கில் வாங்கிட்டு வந்திருக்கோம் வேப்பெண்ண.
நானே ஆனால் எக்ஸ்ட்ரா வேப்பனை தேய்க்கல எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 2 ரூட் இருக்குங்களா. நம்ம கேங் அடங்காத ஒரு கேங் போய் பாரு, சச்சின், அப்புறம் அருளண்ணா. சரி, ரூட் இது வந்து பாலம், இது தண்ணி.
இதான் இதான் கல்லு பாலம், கல்லு பாலம்.
நாமங்க பாருங்க, ஓ பாருங்க, சின்ன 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 அருவியா, இயற்கை காற்று அப்படியே ரசிக்கிறோமா. ஃப்ரெண்ட்ஸ்,
பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். என் லைஃப்லேயே தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். இதுவும் சந்தோஷமாகவும் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது.
கஷ்டமாக இருக்கா? நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
சேலம்.
உங்கள் பேர்?
வி நாகேந்திரன் என் பேர்.
நாகேந்திரன். நாங்கள் பக்கத்து ஊர் தான், நாங்கள் தருமபுரி.
இங்கே தருமபுரி.
ஆ ஆ ஆ ஆ ஓகே
சூப்பர் சூப்பர். ஜாக்கிரதையாக போங்க. அட்டை பூஜை மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கங்க. அது மட்டும்தான் இங்கே வேறெல்லாம் இது இல்லை. சாமி கும்பிட்டு போய் நான் மேலே கிளைமேட்டு அருமை, சூப்பர்.
சரிங்க
சாமி பார்க்குற இடம் சூப்பர்.
சரி, அது உங்கள் பேருண்ணா?
All the best. Happy journey. I am Prakash, Salem.
எந்த ஊர்? Salem. எல்லாம் ஒரே கேங்குங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆமாங்க.
ஆ ஓகே.
கேர்ஃபுல்லாக போங்க, அட்டைப்பூச்சி இருக்குது. பட் என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது.
Ah
All the best Ji.
ah thank you. Ah okay.
All the best.
Ah தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா.
ஓடு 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 ஓடு.
இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, இவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு பிளேஸில் தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இப்போ வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்கிறது, அதனால தான் இப்படி போயிட்டு இருக்காங்க. நம்மளோட கைடு மெதுவாக லைனாக கைடுலாம் வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க நம்ம ஆளுங்க குமரேஷ்னா, ஓய் குமரேஷ்னா, வேறு நம்ம ஆளுங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். ஓ வயசான காலத்துல நாமளும் எப்படி போறோன்ட்டு பார்க்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். தண்ணியில் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரீல்ஸ்லேயே பார்த்துட்டு இருந்தோங்களே, இந்த அகத்தியர் மலைக்கு ஒரு டேஞ்சரான ஒரு பிளேஸ் நமக்கு பின்னாடி தான் அது இருக்கு. கயிறு கட்டி பிடிச்சி போவாங்கல்ல, இங்கே பாருங்க. இப்போ வந்து தண்ணி கம்மியாக போகிறதால வந்து கயிறு இப்படி பிடிச்சிட்டு போகிறாங்க. தண்ணி வந்து அதிகமாக போச்சுன்னா அதை வந்து பிடிச்சிட்டு தான் கயிறு. ஆல்ரெடி இந்த கயிறு இருக்கு. இப்போ பார்த்தீங்களா, ஒரு அண்ணாங்க பிடிச்சிட்டு போறாருல, இது மாதிரி தான் நம்ம போயிட்டு இருக்கணும். கயிறை பிடிச்சி தான். கொஞ்சம் டேஞ்சரான ஒரு பிளேஸ் தான், பார்த்து பொறுமையாக போகலாம். இங்கே நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே இப்போ வந்து கிரி பார்த்தியா, கயிறை பிடிச்சி நடந்து போறாரா, அது மாதிரி தான் நடந்து போகணும் ஸ்லோவாக பொறுமையாக. இங்கே பாரெலாம் வழக்கம் இதெல்லாம் நம்மளோட கேங்கு தான். பயமாக இருக்கு. அங்கங்கே அட்டை இருக்குது, தண்ணிலாம் அட்டை இருக்கும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க,
ಇಲ್ಲಿ ಕ್ಯೂ ಇದು ಕ್ಯೂ ಸಿಸ್ಟಮ್ ನಾವು ಮೇಂಟೈನ್ ಮಾಡ್ಬೇಕು, ರೂಲ್ಸ್ ಫಾಲೋ ಮಾಡ್ಬೇಕು, ರೂಲ್ಸ್ ಫಾಲೋ ಮಾಡ್ಬೇಕು.
பாருங்க. நட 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 நட, நான் வந்துடுறேன் நடு.
இப்போ நம்ம பார்த்தீங்களே, ரொம்ப கொஞ்சம் அட்வென்ச்சரான ஒரு ட்ரெக்கிங்கில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதில் கயிறு பிடிச்சி தான் நம்ம நடந்து வரணும். நம்ம கூட நிறைய பேர் நடந்து வராங்க. அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு அவங்களையும் நம்ம வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம நடந்து போகிறோம். அந்த நடந்து போகிற பாதை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம கேங் வந்து முன்னாடி போயிட்டு இருக்கு.
உண்மையாக சொன்னால் ரொம்ப ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ட்ரிப்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணுறோம்.
நாம கொஞ்சம் சீக்கிரமா போகணும், நம்ம கேங் போயிட்டு இருக்கிறதால.
ಹಾಯ್.
வந்து ஒரு 14.5 கிலோமீட்டர் இருக்குது நம்ம AGATHIYARKOODAM. AGATHIYARKOODAM என்னன்னா நம்ம மேலே டாப்பில் இருக்குல்ல அதுவும் நினைக்கிறேன். இல்லையா நம்ம செட்டு ஃபஸ்ட்டு டே வந்து ஸ்டே பண்ணுவோம்ல அந்த பிளேஸில் நான் பார்க்கலாம் என்னான்ட்டு தெரியல. இப்போ நம்ம குளிக்கிற அருவி வந்து இதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய அருவி. இந்த ட்ரெக்கிங்லேயே இந்த அருவி தான் செம்ம ஃபேமஸான ஒரு அருவி. எல்லோரும் இங்கே தான் குளிக்கிறது. நம்ம போகும்போது ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே பிடிச்சிருக்கும். Agathiyar மலைக்கு நீங்கள் Trekking பண்ணால் இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த நீங்கள் குளிக்காமல் போங்க. நம்மளோட அடையாளமாக இதை ஒரு சின்னதாக ஒரு சிவலிங்கம் மாதிரி நம்ம ஒரு கல்லை வச்சு வழிபட்டுட்ருக்கோம். வச்சுட்டு வந்திருக்கேன் லாஸ்ட் டைம். நெக்ஸ்ட் டைம் என்னால் முடிஞ்சால் நெக்ஸ்ட் டைம் நான் இந்த Trekking போகும்போது அந்த கல் அங்கே இருக்கா, கல்லுனா ஒரு சிவனாக நான் நினச்சி அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன், பிரதிஷ்டை செஞ்சுருக்கேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அங்கே யாரோ ஒரு ஒயிட் கல் மாதிரி இருக்கும், பார்க்கலாமா நெக்ஸ்ட் டைம். ஒரு செம்மையான ஒரு குழியில் போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுறது தான் இந்த ட்ரெக்கிங்கில். இந்த ட்ரெக்கிங்கில் முழுக்க முழுக்க என்ஜாய் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற அட்டைக்கு மட்டும்தான் பயப்படணும், மீதி எல்லாமே என்ஜாய் தான். 3 நாள் எல்லாமே நம்ம என்ஜாய் பண்ணணும். இது மாதிரி ஒரு வாழ்க்கை மறுபடியும் கிடைக்கணுமோ அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷமாக கிடைக்கிற ஒரு நாள். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்க, இப்போ வந்து வீட்லேருந்து எட்டுன்னு யார் வீட்டில் பண்ணது?
அப்படி பேசுறா, நான் சொல்ற மாதிரி பேசுப்பா.
ஓ, புளி சாதம், புளி சோறு எட்டுன்னு வராரு. அது பாக்ஸ் எம்டி பாக்ஸாக இருக்குது, காலி ஆகிட்டு இருக்குது. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன எடுத்து வந்திருக்காங்க கிரண்?
அதே புளி சாதம் தான்.
அதே புளி சாதம் தான்.
லெமன் சாதம்.
லெமன் சாதமா? ஏய், இங்க பாரு, ஒருத்தர் கன்னோட வராரு ஓட்டுறதுக்கு. இங்க பாரு, இங்க வந்து இந்த பிளேஸ் ஃபுல்லா வந்து சாப்பிட்ற பிளேஸ். இங்க வந்து குளிக்கிற பிளேஸ் ஒன்று இருக்கு. பெரிய ஒன்று அருவி, வெளியே பெருசா ஒரு அருவி இருக்கு இங்க குளிக்கிற இடம். அப்படி நம்ம கேங் வந்தவங்க எல்லாருமே இங்க சாப்பிட்றாங்க. இப்போ சாப்பாடு லஞ்ச் டைம்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. நம்ம கூட வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவர் ஒருத்தர் ஃபாரஸ்ட்லேருந்து இந்த கன்னெல்லாம் எடுத்துட்டு போறாரு. நம்ம இங்க இருக்கிறவங்க பாரு, இந்த கேங் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃபுல்லா. அங்க எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, தெரியுதுங்களா எவ்வளவு ஜாலியா? இது மாதிரி ஒரு வாழ்க்கை. ஆனா இங்க ஃபோன் யாருக்குன்னு டவர் கிடைக்காது. செம்மையா ஒரு ஃபன்னா ஜாலியா எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அங்க பாத்தீங்களா, செம்ம சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தெரியுதுங்களா, அங்க ஒரு பாறை மேல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாருங்க புளி சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
புளிக்கு பால் கறக்கலையா?
ஆமா, பால் கறந்து நைட் சாயங்காலம் அதெல்லாம் டீ போட போறோம்.
புளிப்பால்ல டீ போட்டு
அதுலயும் வரும், அது தயிர் வரும்.
உடையில என்ன இருக்கு? தட்டு வடையா? இது என்னது?
கட்டை லிப்புட்டு அவன்கிட்ட இருக்குல்ல ராம்கிட்ட.
லிப்போட்டு. நம்ம ஊர்ல லிப்போட்டு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, நம்ம ஊர்ல லிப்போட்டு. இது என்ன பெருசா இருக்கு, கரியா புல்லா இருக்கு லிப்போட்ல.
அவனே சாப்பிட்டு கலக்கோட்டை மேல
கலக்கோட்டை லிப்போட்டா?
முறுக்கு அடியில
நாராயணா thank you.
பாத்தியா, பிளாஸ்டிக் விட மாட்டாங்கன்னு வீட்டுல பேக் பண்ணி. தீபாவளி பலகாரம் கிட்டவா.
ஃப்ரெண்ட்ஸ், செம சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் இதில் சொர்க்கத்தில் வெயில் அடிக்குமான்றலாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த அகத்தியர் மலைக்கு நீங்கள் யாராவது போகணுன்னா நெக்ஸ்ட் டைம் நம்மளை கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து பார்ட் 1, டே 1ல் பார்ட் 1 தான் நம்ம பார்த்தோம். டே 1ல் பார்ட் 2 வந்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் டே வரும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் அகத்தியர் மலையில் A to Z என்னென்ன நான் வீடியோ எடுத்தனோ, இங்கே என்னென்ன இருக்கோ அது எல்லாமே உண்மையாக உங்களுக்கு வந்து நான் நேரில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு எல்லாமே நானும் பதிவிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி Travel Vijay, உங்களுடைய Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது மாதிரி இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, நம்மளுக்கு இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மலையும் நாம் ஏறணுன்ட்டு நம்மளோட ஆசை. அதுக்கு உங்களோட சப்போர்ட் என்னன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊரில் என்னென்ன மலை இருக்கோ அதை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு அந்த பிளேஸ்க்கு வந்து நான் Trekking பண்ணுறேன். Thank you, bye bye. Part 2ல் நம்ம பார்க்கலாம். Thank you friends, bye bye, see you, love you all.